அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். அக்னி நட்சத்திரம் தொடங்கிவிட்டது. சாதாரண வெயிலே இருந்தாலே நம்மளால் தாங்க முடியாது. இந்த அக்னி நட்சத்திரம் கடுமையான வெயிலாக இருக்கும், அதீதமான வெப்பம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் சிவன் கோவிலில் இந்த இரண்டு பொருட்களை நீங்கள் தானம் வழங்கினால் நீங்கள் என்ன கேட்டாலும் சிவபெருமான் அருள் புரிவார் அப்படின்னு சொல்லப்படுது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்செல்வி மணி. அந்த இரண்டு பொருட்கள் என்ன, அக்னி நட்சத்திர நாளில் சிவன் கோவிலில் என்ன சிறப்பு வழிபாடு செய்வாங்க, அதுபோல பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஒவ்வொரு சிவத்தலங்களிலும் இந்த அக்னி நட்சத்திர நாளன்று சிவனுக்கு தாராபிஷேகம், தாரா வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பு வழிபாடு செய்யப்படும். இந்த தாரா பாத்திரத்தில் பன்னீர், சந்தனம், ஜவ்வாது, ஒரு சிலர் வெட்டி வேரையும் போட்டு அந்த தாரா பாத்திரத்தில் இருந்து சொட்டு சொட்டாக சிவலிங்கத்தின் மேல் விழுவது போல ஒரு அமைப்பை உருவாக்கி அக்னி நட்சத்திரம் நாள் முடியும் வரை இந்த தாராபிஷேகம், தாரா வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அக்னி நட்சத்திரம் நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிவாலயங்களுக்கு இந்த பொருளை தானம் வழங்குவதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. மும்மூர்த்திகளில் சிவபெருமான் அழிக்கும் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாம் செய்த தீய கர்ம வினைகளால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து பாவங்களையும், நம்மளுடைய கர்ம வினைகளையும், அதுவும் தீய கர்ம வினைகளையும் அழிக்கக்கூடிய ஒரே கடவுள் சிவபெருமான் தான். நாம் நல்ல விஷயங்கள் செய்யும்போது நல்ல கர்ம வினைகளால் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு வளர்ச்சியும் ஏற்படும். நாம் தெரிந்தும் தெரியாமல் செய்யக்கூடிய பாவ செயல்களால் ஏற்படக்கூடிய கெட்ட கர்ம வினைகளால் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பம், கஷ்டம், வேதனைகள், தீராத நோய்கள் அனுபவிச்சுட்டு வரும். இந்த கெட்ட கர்ம வினைகள் அழிவதற்காகவும் அந்த கெட்ட கர்ம வினை பலன்களிலிருந்து நாம் வெளிவருவதற்காகவும் சிவாலயங்கள் சென்று சிவ வழிபாடு செய்ய வேண்டும். அந்த சிவாலயங்களில் இருக்கக்கூடிய சிவனுக்கு நாம் தானம் வழங்குவதன் மூலம் இன்னும் அதீதமான சக்தி, சிவனுடைய அருளும் ஆசும் நிறைவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் நீண்ட நாட்களாக உடலை சில வியாதிகள் இருந்து கடுமையான வேதனையும் கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு வருவாங்க. நல்லா படிச்சிருப்பாங்க, நல்ல ஒரு கௌரவமான உத்தியோகம் கிடைக்காது, அனைத்து வசதியும் இருக்கும், ஆனால் நல்ல வரன் கிடைக்காது. அதனால் திருமண தடை ஏற்பட்டுட்டே இருக்கும். சகல சௌபாக்கியம் இருந்தாலும் புத்திர பாக்கியம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இது போல பல்வேறு விதமான பிரச்சனைகள் சொல்லிட்டே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கு முதல் காரணம் நாம செஞ்ச செயலால் ஏற்படக்கூடிய கர்ம வினை பலன், அதுவும் கெட்ட கர்ம வினை பலன்.
அந்த கெட்ட கர்மவினை பலனை அழிக்கக்கூடிய ஒரே கடவுள் சிவபெருமான் தான். நம்முடைய அனைத்து விதமான தேவைகளும் வேண்டுதலும் சிவனிடம் சொல்லும்போது அவர் மனம் உருகி அந்த வேண்டுதலை எந்த ஒரு சக்தியாக இருந்தாலும், நவகிரகங்களுடைய தோஷம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நம்மளுடைய பிரார்த்தனைகள், நம்முடைய ஆசைகள், நமக்கு தேவையான விஷயங்கள் எளிதில் நிறைவேறாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நவகிரகங்களை தடுத்து அவர்களை மாற்றி நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய அருள் புரியக்கூடிய வல்லமை சிவபெருமானுக்கு உண்டு. இந்த அக்னி நட்சத்திரத்தின் நாளன்று தாரா பாத்திரத்தில் ஊற்றக்கூடிய பன்னீர், சந்தனம், ஜவ்வாது, இதில் குறிப்பாக பன்னீரை நீங்கள் சிவாலயங்களுக்கு தானமாக வழங்க வேண்டும். அது இந்த அக்னி நட்சத்திர நாளன்று நீங்கள் பன்னீரை தானமாக வழங்குனீங்க அப்படின்னா சிவபெருமானுடைய அருள் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அதை அப்படி அவர் அருள் புரிவார். உங்களுடைய வசதியை பொறுத்து அக்னி நட்சத்திரம் முடியும் வரை நீங்கள் சிவாலயங்களுக்கு பன்னீரை தானமாக வழங்கலாம். அல்லது வசதி கம்மியாக இருக்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு நாள் ஆச்சியும் சிவன் கோவிலுக்கு பன்னீரை நீங்கள் தானமாக வழங்கலாம். இங்கே பன்னீரை நீங்கள் தானமாக வழங்குவது தான் முக்கியம். மனதார மனம் ஒருநிலைப்படுத்தி முழு பக்தியோட சிவபெருமானுக்கு இந்த அக்னி நட்சத்திர நாளன்று தாரா அபிஷேகம் செய்யக்கூடிய அந்த ஒரு வழிபாட்டிற்கு பன்னீரை நீங்கள் தானமாக வழங்குனீங்க அப்படின்னா நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது அப்படியே சிவபெருமான் அருள் புரிவார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கெட்ட கர்ம பலன்கள் அனைத்தையும் அவர் அகற்றுவார். வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அவர் ஏற்படுத்தி தருவார். மேலும் இந்த தாரா பாத்திரத்தில் பன்னீருடன் வாசனை பொருட்கள் சேர்த்து தான் வைப்பார்கள். அந்த சந்தனம், ஜவ்வாது, ஒரு சிலர் வெட்டி வேர் கூட வைப்பாங்க. இந்த பொருட்கள் ஏதாவது ஒரு பொருளையும் நீங்கள் தானமாக வழங்கலாம். மிகப்பெரிய கோவிலுக்கு தான் போய் நீங்கள் இந்த பன்னீரை தானமாக கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. உங்கள் வீடு அருகில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த மிக சின்ன கோயிலுக்கு கூட சிவாலயங்களில் இந்த தாராபிஷேகம் செய்யப்படும். அந்த நேரங்களில் நீங்கள் இந்த பன்னீரை தானமாக வழங்கலாம். மேலும் வாசனை திரவியங்கள் ஏதாவது கூட நீங்கள் தானமாக வழங்கலாம். சந்தனம், ஜவ்வாது, வெட்டிவேர் இதில் ஏதாவது ஒன்று. இவ்வாறு நீங்கள் சிவாலயங்களுக்கு இந்த இரண்டு பொருளில் ஏதாவது ஒன்றோ அல்லது இரண்டோ நீங்கள் தானம் வழங்குறீங்க அப்படின்னா ரொம்பவும் ரொம்பவும் அதிர்ஷ்டம். சிவனுடைய அருளும் ஆசியும் நிறைவாக கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். உங்களுடைய கெட்ட கர்ம பலன்கள் அனைத்தும் விலகும். வீட்டில் சௌபாக்கியமும் நல்ல சுப விசேஷங்களும் நிம்மதியும் ஏற்படும். தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, நிம்மதி ஏற்பட்டு பொருளாதார வளர்ச்சி நன்கு அதிகரிக்கும். ஒரு சிலர்லாம் இதை தொடர்ந்து பல வருடங்கள் செஞ்சுட்டு வருவாங்க. இது ரொம்ப புனிதமான ஒரு விஷயம், நல்ல நம்பிக்கை சார்ந்த ஒரு செயல். இதை நம்பிக்கையோட இந்த வருடம் நீங்கள் ஆரம்பித்து பாருங்கள். அடுத்த வருடம் ஒவ்வொரு வருடமும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான முன்னேற்றங்களும் மாற்றங்களும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் எல்லோரும் ஓ நமச்சிவாயா போற்றி அப்படின்ற நாமத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.